ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விகேஎம் ஷாகுல். ஒரு ஸ்மால் ஹெல்ப், கண்டிப்பாக எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யாருக்கு ஹெல்ப் அப்படின்னா, ஒரு கிட்னி ரெண்டுமே பாதிக்கப்பட்டு உடல் குடலில் வந்து தொற்று ஏற்பட்டு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பொருளாதாரம் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஆத்தூரில் வந்து தள்ளுவண்டி கடை வச்சுருக்காங்க, டிஃபன் ஷாப், கணவர் மனைவி. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை தான். அந்த பெண்ணுக்கும் திருமணமாகி இப்போ அவங்க எட்டு மாதத்தில் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறதுனால உங்ககிட்ட உதவியை நாடி வந்திருக்காங்க. So V K Mart members, customers, resellers, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அத்தனை பேருமே உங்களால் முடிஞ்ச சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களால் முடிஞ்சதை அவங்களோட ஜிபே நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அனுப்பக்கூடிய பணம் தான் அவங்கள அந்த தொற்றுலேருந்தும் காப்பாற்றி டிஸ்சார்ஜ் ஆகி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அவ்வளோ பொருளாதார கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அவங்களே வந்து இந்த வீடியோவில் வந்து அவங்க மனைவி பேசுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, அதையும் கேளுங்க. அவரும் ஐசியூவில் அட்மிட் ஆகியிருக்கிறாரு, அதுவும் இந்த வீடியோவில் வரும். அதையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நீங்கள் ஜிபே பண்ண அமௌண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் கமெண்ட்டில் வந்து வேஸ்ட் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் பண்ண உதவியை பார்த்து இன்னும் நாலு பேர் பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் இதில் உதவி பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய பொருளாதார கஷ்டம் தீரும். ஸோ மறக்காமல் உங்களால் முடிஞ்ச வரையும் அதிகமான பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் கண்டிப்பாக இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. ஏன்னா சப்போஸ் உங்களால் இப்போ ஒரு ஐம்பது ரூபா அவங்களுக்கு ஜிபே பண்ண முடியாட்டி கூட நீங்கள் இதை உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறது மூலிமா நிறைய பேர் பார்த்து அதை அவங்க உதவி செய்வாங்க. ஸோ அது மூலிமா உங்களுக்கும் வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். மறந்துடாதீங்க. நம்ம ஒரு டீ சாப்பிட்டா கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா செலவு பண்ணுறோம். ஸோ ஒரு ஐம்பது ரூபா அப்படிங்கிறது இன்றைக்கி சர்வசாதாரணமாக எல்லோரும் செலவு பண்ணுற பணம் தான். மினிமம் ஒரு ஐம்பது ரூபா, மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு அனுப்பி ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்கும். தயவு செஞ்சு இதை மறக்காமல் எல்லோரும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துங்க. Thank you.
எங்கள் வீட்டுக்காரருக்கு திரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறோம். ரொம்ப உடல்நிலை மோசமான கண்டிஷனில் சேர்த்துக்கிறேன். நான் ரொம்ப இல்லாத குடும்பம், கஷ்டப்பட்டு வாழுது. டிஃபன் கடை வச்சு தள்ளு வண்டியில் டிஃபன் கடை தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரருக்கு ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணி திரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க. கிரிட்டிக்கலாக சொல்கிறாங்க. கிரேட்டினைன் நைன் ஆயிடுச்சு. உப்பு நூற்றி நாற்பது இருக்குது. க்ளீன் பண்ணி தான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று ஆப்ரேஷன் பண்ணணுமே டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
எனக்கு போதிய அமௌ போதிய வசதி இல்லை. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லை உதவி பண்ண யாருமே இல்லை. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை நான் இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் எப்படியோ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு திரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டேன். வேறு வழி இல்லை. இப்போ உயிரை காப்பாற்றிடலான்னு நினச்சி சேர்த்துட்டேன். இப்போ மூணு லட்சம் நாலு லட்சம் ஆகுங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணுன்னு தெரியல. ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தால் உங்களுக்கு உதவி பண்ண மனப்பான்மை இருந்தால் நான் உதவி பண்ணுங்கள். நான் ரொம்ப கஷ்டம் இருக்கேன். ஆண்டவனை ஜிக்கிரு பண்ணிகிட்டே இருக்கிறேன்.